கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் இன்றைக்கு இந்த உலகத்தில் நமக்காக அன்பு காட்டும்படி இயேசு இந்த உலகத்தில் வந்தார். ஹல்லேலூயா. அவருடைய அன்பு விலையேற பெற்ற ஒரு அன்பு, தெய்வீக ஒரு அன்பு. ஹல்லேலூயா. அந்த அன்பை விவரிக்க சொல்ல முடியாது. ஆமென். அவர் சொன்ன ஒரு வார்த்தையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். தேவன் பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனை இந்த உலகத்திலே ஒரே குமாரனை அவர் அனுப்பி, ஹல்லேலூயா, இந்த உலகத்திற்கு அன்பு காட்டும்படி அவர் தந்தருளி வாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார். அன்பு எப்படி காட்ட முடியும்? இந்த ஜனங்களுக்கு உண்மையான அன்பு எப்படி வெளிப்படுத்துவது என்று இயேசு செய்த ஒரு செயல்தான் சிலுவையிலே நமக்காக அவர் செய்த தியாகம். சிலுவையில் நமக்காக, நம்முடைய பாடுகளுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையிலே அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஹல்லேலூயா. அதுதான் உண்மையான ஒரு அன்பு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இந்த அன்பு உள்ள தெய்வத்தை யார் விசுவாசிக்கிறார்களோ, யார் நம்புகிறார்களோ, அவர் சொல்றார் அடுத்த வசனத்திலே, ஹல்லேலூயா, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படான். ஆமென். இயேசுவை யார் விசுவாசிக்கிறா அவனுக்கு ஆக்கினி தீர்ப்பு இல்லை. ஆனா அது கீழே சொல்றாரு, விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமார நாமத்தில் விசுவாசம் உள்ளவனா இருந்தபடி அவனுக்கு ஆக்கினி தீர்ப்பு உண்டாயிற்று. இயேசுவை விசுவாசிக்கிறவன் ஆக்கினி தீர்ப்பு இல்லை. விசுவாசியாமல் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு ஆக்கினி தீர்ப்பு உண்டாயிற்று. ஆமென். இயேசு இந்த உலகத்திற்கு அழிக்க வரலைங்க, அவர் இந்த உலகத்தை ரட்சிக்க, பாவிகளை ரட்சிக்க இயேசு இந்த உலகத்தில் வந்தார். ஹல்லேலூயா. ஆமென். அவர் விசுவாசிக்கிறவன் நிச்சயமாய் உயர்த்தப்படுவான். அவர் நம்புகிறவன் ஒரு நாளும் வெக்கப்பட்டு போக மாட்டான். இந்த இயேசுவை நீங்க விசுவாசிங்க, நம்புங்க. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அன்பு எப்படி இந்த உலகத்தில் வந்து அன்பு கூர்ந்தார், அதே போல உங்க வாழ்க்கையில இயேசு அன்பு உள்ளவராக இருக்கிறார், சமாதானம் உள்ளவராக இருக்கிறார், சந்தோஷம் உள்ளவராக இருக்கிறார். இந்த வார்த்தை.